Hello viewers, welcome to Deepak T N P S C Academy. நான் உங்கள் தீபக். எல்லாருக்கும் இனிய தைத்திங்கள் நல்நாள் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் அன்னைக்கு காலையில் வெள்ளனத்தில் எழுந்திரிச்சு அந்த சூரியன் உதயமாகவுமே நம்ம அந்த தைப்பொங்கலை வச்சு அவருக்கு படையல் போடுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் முயற்சி பண்ணாமல் எந்த ஒரு வழியுமே பிறக்காதுன்றது என்னோட குறிக்கோள். நான் முயற்சி பண்ணுறது பூராமே ஒரே ஒரு அரசாங்க வேலைக்காண்டி. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே தான். எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தரமான வேலையில் போய் உட்காந்து கை நிறைய சம்பாதிக்கணும்னு எல்லாத்துக்குமே ஆசைகள் இருக்கும், லட்சியமும் இருக்கும். அந்த லட்சியத்துக்காண்டி நம்ம இந்த தைத்திருநாள் அன்னையிலேருந்து நம்ம ஓட ஆரம்பிப்போம். இந்த லட்சியத்தை நம்ம நிறைவேற்றுவோம். எல்லாத்துக்குமே தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மட்டுமே நான் சொல்ல போகிறேன். நான் இது வந்து கற்பனை இல்லை, சரிங்களா? இது நடந்த விஷயம். இப்போ ஒரு பர்சன் பாஸ் பண்ணியிருக்காரு. அவரோட ரியல் டைம் ஸ்டோரியை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். சரி, அவர் அவர் பேர் வந்து நான் உங்களுக்கு சொல்லலாமா சொல்ல வேணாமான்னு தெரியல. ஆனால் நான் அவர் பேர் வந்து சதீஷ்குமார், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிகிரி முடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அவர் எக்ஸாமினேஷன் படிக்க ஆரம்பித்தார். அந்த இடப்பட்ட நாளில் குடும்ப சூழல் காரணமாக ஒரு வருஷம் வேலைக்கு போனார். வேலைக்கு போன காசை வச்சு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் படிக்க ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் பா பாஸ் பண்ணி, ப்ரிலிமினரி பாஸ் பண்ணி மெயின்ஸில் அவருக்கு போச்சு. T N P S C group two preliminary pass பண்ணி மெயின்ஸ் அவருக்கு போச்சு. நம்ம டிஎன்பிஎஸ்சியவே நம்ம நம்பி இருக்கோமே, நம்ம அடுத்தடுத்து கெரியரில் நம்ம போகணும்னு ஆர்ஆர்பி எழுத ஆரம்பித்தார். ஆர்ஆர்பி டெக்னீஷியனில் பாஸ் பண்ணார். ஆர்ஆர்பி டெக்னீஷியனில் அவர் கிளியர் பண்ணி இப்போ ட்ரைனிங்கில் இருக்கார். நம்ம ஒரு குறிக்கோள் நோக்கி நம்ம ஓட ஆரம்பித்தோம்னா அந்த குறிக்கோள் என்றைக்கா இருந்தாலுமே நம்மளை வந்து சேரும்னு என்னோடய அசம்ஷன் மட்டும் இல்லை, இது நிரந்தரமான உண்மையும் கூட. ஒரு மனுஷன் அடுத்தடுத்து தோற்றுக்கிட்டே இருக்கானா அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குன்னு தான் நம் நான் என்னோட நினைப்புமே அதுதான், எல்லாத்தோட நினைப்பு அதுதான்.
நம்ம பிறந்தோம், ஓகே, நம்ம படித்தோம், அடுத்த ஸ்டெப்பு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், அடுத்து நம்ம வீடு வாங்கணும், இதே ஸ்டேஜஸ் தான் எல்லாத்துக்குமே போகும் தவிர்த்து அடுத்தால என்ன பண்ணுறாங்கன்னு யாருமே எதுவும் பார்க்க மாட்றாங்க. ஆனால் அவர் இப்போ இந்த சதீஷ்குமார்ன்றவர் அவர் படித்தவர். நான் எத்தனை வாட்டி ஃபெயில் ஆனதுக்கு ஒரே காரணம் யாரும் எனக்கு சொல்லித்தராது மட்டும்தான். அதனால நான் ஃப்ரீயாக நான் ஒரு கோச்சிங் கிளாஸ் மாதிரி ஆரம்பித்து நான் ஃப்ரீயாக எல்லாத்துக்குமே என் சம்பளத்துலேருந்து அவங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்லேருந்து எல்லாமே நான் கொடுக்க போகிறேன்னு அவர் இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இப்போ கடந்த ஒரு ஆறு மாத காலமாகவே பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அவரோட ஸ்டோரியை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். இனிய தைத்திங்கள் திருநாள் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். எல்லாருமே இந்த வருடம் நல் வருடமாக நம்மளுக்கு அமையட்டும். Thank you, thank you to all. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே நான் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், நான் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.